எனக்கு இதை பற்றி பெருசாக தெரியாது. அவர் ஏதோ உதவி பண்ணுறேன். ஒரு நாள் இந்த கொரோனா டைமில் கீழே உட்காந்துருக்கும் போது எங்கள் வாட்ச்மேனுக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுத்தாரு. அவர் கேட்டால் யார் கொடுத்தாங்கன்னு கேட்டப்போ அவர் இந்த மாதிரி ஒருத்தர் கொண்டாந்து கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அடுத்த நாள் ஒரு எத்தனை மணிக்கு ஒரு வருவான்னு அடுத்த நாள் கீழே நான் வெயிட் பண்ணேன். அவர் வந்தார், நீங்கள் எப்படி சாப்பாடு கொடுக்குறீங்க? ஏன்னா எனக்கு எப்பயுமே எனாமா ஒன்று கொடுத்தாங்கன்னா அதுக்கு பின்னாடி எதுக்கு எனாமா கொடுக்குறாங்கன்னு ஒரு காரணம் ஒன்று தெரியணும். அதாவது எனாமா கொடுக்குறவங்களும் வாங்குறவங்களும் காரணம் தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யணுங்கிறது வந்து என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னோட இது. ஏன்னா நம்ம எல்லாமே இலவசம் இலவசம்னா ஓடி போய் வாங்கிடுவோம். அப்படி இலவசம் இலவசம் எல்லாம் வாங்குறதுனால தான் நாம் ஒவ்வொன்றா நம்மளை இழந்துக்கிட்டே இருக்கோம். அதாவது குறிப்பாக சொல்ல போனால் சுய கௌரவத்தை நம்ம எப்போ இழக்கிறோம்னு சொன்னீங்கன்னா, நம்ம இன்னொருத்தட்ட ஒன்று எதிர்பார்க்கும் போது தான். இல்லாமையா இருக்கும்போது நம்ம வாங்கிக்கலாம், எடுத்துக்கலாம். ஆனால் இருக்கும்போது நம்ம எப்பயுமே நம்ம இழக்கக்கூடாது. அதுக்காக அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி நான் அவரை மீட் பண்ண நினைச்சேன். அப்புறம் அடுத்த நாள் வந்து அவர் கேட்டேன், எதுக்கு இது பண்ணீங்க? அந்த கொரோனா டைம்ல எனக்கு தெரியும் எவ்வளோ பேர் சாப்பாடு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் சும்மா ஒரு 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 ஃபஸ்ட்டு டே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 2 நாளைக்கு ஹெல்ப் பண்ணோம். அப்படியே நானும் தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சுச்சு. அதுக்கு பிறகு தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதை ஃபேமிலியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால் என்ன பலன் என்ன பயன் எனக்கு தெரியாது. ஆனால் பயன்படுற அத்தனை பேரும் அவர் எப்படி உங்களுக்கு அதை செய்கிறாரோ அதே போல் நீங்களும் அதே மனநிலையில நீங்களும் மற்றவங்களுக்கு செய்யணும். அந்த நோக்கம் வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் நம்முடைய கலாச்சாரம், தமிழுடைய கலாச்சாரம். எப்படின்னா, நான்லாம் கிராமத்துலேருந்து வந்தேன். எங்கள் ஊர்லெல்லாம் நிறைய வீட்டில் கதவே இருக்காது. ஏதாவது ஒரு சில ஒரு பெரிய வீடுகளில் மட்டும்தான் கதவு இருக்கும், நிறைய சாக்கு தான் இருக்கும், கிளாத் தான் இருக்கும், கதவாக இருக்கும். ஆனால் யார் வீட்டுக்கு எப்போ போனாலும் சாப்பிட்டுக்கலாம். நான் அப்படி நினச்சா நான் இந்த சென்னைக்கு வந்தேன். இந்த சென்னைக்கு போனால் ஒரு பரந்த ஊர், நமக்கு சாப்பாடு கிடைக்கும், இருக்க இடம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது அப்போ தான் ஒரு வேளை சாப்பாடுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம், இருக்க இடங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது அந்த நான் வாழ்க்கையில் அதை அனுபவித்தேன். அதனால தான் நான் அதை எனக்கு செய்யணும்னு தோணுச்சு. அதை தொடர்ந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இதை செய்கிறாருங்கும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கு எவ்வளோ பேர் வந்து அவருக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. அதை விட அது பெரிய இது வந்து அவர் செய்கிறாங்கிறத விட அவருக்கு பின்னாடி இருந்து உதவி பண்ணுறாங்கல்ல, அதுதான் ஒரு பெரிய விஷயம். உங்கள் அனைவருக்கும் நன்றி.